நம்ம என்ன பண்ணாலும் அவங்களோட ஃபர்ஸ்ட் மோட்டிவே யாரும் இங்க இருக்கக்கூடாது. யாருன்னா வந்து தங்கணும்னாக்கா அவங்களுக்கு லைஃப் த்ரெட்டிங் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிசிட்டியை கட்ட கரண்ட் கட் பண்றது, அவங்களுக்கான ஃபுட் கூடாது, அதுக்கான பாதையே இருக்கக்கூடாது.
போற பாதை பாதை கட் பண்ணிடுறோம்.
ஃபர்ஸ்ட் அதை க்ளோஸ் பண்ணணும். வெளியவே அவங்க வரக்கூடாது, அவங்கள டோர்ல க்ளோஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தண்ணி எதுவும் போகக்கூடாது, சாப்பாடு கொடுக்க கூடாது, அதுக்கான பொருள் எதே இருக்குதோ அது எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறது, ஸ்மாஷ் பண்றது, திருடின்னு போறது. இந்த ஒவ்வொரு லைஃப் த்ரெட்டனிங் எது நம்மளுக்கு லைஃபா இருக்குதோ அத ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும்ன்றதுதான் அந்த மோட்டிவே. அந்த இல்லீகலா என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அதுக்கும் துணை நிக்கிறாங்க. அது நம்ம இந்திய ஆஹ் தமிழ்நாட்டுக்குள்ள இது நடக்குதுன்னும் போது இந்திய சட்டத்தினால நம்ம வாழ்றதுல உண்மையிலேயே அஷேம் பண்றேன் நானு. இந்த சட்டத்துறையில தான் நம்ம இந்த இந்திய நாட்டுலதான் வாழ்றோமான்றது உண்மையிலேயே அஷேம்டா இருக்கு. ரொம்ப ஒரு சட்டமே ச அதிகாரிகளே சட்டத்தை மதிக்கலன்னும் போது ரொம்ப வருத்தப்படுறேன்.